பத்திரிகையாளர் Sivapriyan இணைப்பில் இருக்க அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். இப்பொழுது அதிமுக திமுகவுக்கு இடையேதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டி என திட்டவட்டமாக இபிஎஸ் தெரிவித்திருக்கிறார். உங்களை கருத்து என்ன
இல்ல, அதாவது விஜய் அவர்கள் ஏற்கனவே வந்து திமுகவுக்கும் தவெகவுக்கு தான் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்கான போட்டி இருக்கும் என்று கூறி வந்த நிலையில் அப்படியெல்லாம் இல்லை, அதிமுகவும் திமுகவும் இருதுருவ அரசியலை தான் செய்ய வேண்டும். விஜய் அவர்கள் அவருக்கு ஆதரவு இருக்கிறது என்பா என்று நினைத்தால் அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதை நிரூபித்து விட்டு அதன் பிறகு பேச வேண்டும் அப்படிங்கிற அந்த கோணத்துலதான் இபிஎஸ் பேசி இருக்கிறதா நான் பாக்குறேன். அதாவது விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து திமுகவுக்கும் தவைக்காவுக்கும் தான் போட்டி, அதிமுக பாஜக கூட்டணி வந்து களத்திலேயே இல்லை, அவர்கள் களத்தில் இருந்தாலும் போட்டியில் இல்லை என்பன போன்ற அந்த பிம்பத்தை ஆஹ் உருவாக்குவதற்கு தான் விஜய் அவர்களும் அவருடைய தமிழக வெற்றி கழகம் கட்சியும் இதுவரைக்கும் அரசியல் செய்து வந்து கொண்டிருக்கிறது. விஜய் அவர்களும் இந்த வாரத்தில் பிரச்சாரத்தை துவங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த வேளையில் ஆஹ் அதாவது பைபோலர் பாலிடிக்ஸ், திமுகவும் அதிமுகவும் இருதுருவ அரசியல் தான் தமிழ்நாட்டில் இருக்கும். அதை மாற அது மாற வேண்டும் என்றால் மாற்றுவோம் என்று சொல்பவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்று இல்ல தேர்தலில் தங்களுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த கோணத்துலதான் இபிஎஸ் அவர்கள் பேசி இருக்கிறதா நான் பாக்குறேன்.
சார்? இப்போ அதிமுக கூட்டணியானது இருநூற்றி பத்து தொகுதிகளில் வெற்றி பெறும் என இபிஎஸ் தெரிவித்திருக்கிறார். அது உங்களுடைய கருத்து என்ன அதை பற்றி?
இல்ல, ஒரு கட்சி தலைவர் வந்து அவருடைய கட்சியை வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லிதான் ஆக வேண்டும். இன்னொன்னு, எல்லா திமுகவும் இருநூறு இடங்களில் வெற்றி பெறுவோம் சொல்றாங்க. திமுகவினுடைய ஸ்டேட்மெண்ட்டை நாம ஏன் எல்லாரும் வந்து ஏன் கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டோங்கிறோன்னா, ஏற்கனவே திமுக வந்து கடந்த மூன்று தேர்தல்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. அவர்களுடைய கூட்டணி இன்டாக்டா இருக்கும்போது அவர்களுக்கு இருநூறு சாத்தியம் கிடையாது. பட் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தற்போதைக்கு பார்க்கப்படுகிறது. ஆனால் அதிமுக வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து தொடர் தோல்விகளை கொண்டு வந்திருக்கின்ற இந்த நிலைமையில இருநூறு இது போன்ற விஷயங்களை பேசுவதுதான் கட்சி தொண்டர்களை ஊக்குவிக்கும். அவர்களை வந்து என்கரேஜ் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி பேசுறாரு. ஏன்னா அவங்களுடைய அத அந்த இருநூறுங்கிறத தாண்டி நான் பார்க்கக்கூடிய செய்தி அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, அதிமுக தனி பெரும்பான்மை ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றதுதான் பிஜேபிக்கு வந்து ஒரு செக்கை வந்து இபிஎஸ் வந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. பிஜேபி என்னதான் வந்து கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லி கொண்டிருந்தாலும் கூட திரு இபிஎஸ் அவர்கள் வந்து இல்லை, இது வந்து அதிமுகவினுடைய தனிப்பெரும் ஆட்சியாக இருக்கும். ஏனென்றால் அதிமுகவே ஆட்சி அமைப்பதற்கு தேவையான நூத்தி பதினெட்டுக்கும் அதிகமான இடங்களை அதிமுக பெறும் அப்படிங்கிற அந்த கான்டெக்ட்ல தான் இதை புரிஞ்சுக்கணுமே தவிர, தலைவர்கள் சொல்லுகின்ற எண்ணிக்கையெல்லாம் நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அது வந்து தொண்டர்களை ஊக்குவிப்பதற்காகவும் அது வந்து ஒரு லார்ஜர் பொலிட்டிக்கல் மெசேஜுக்காகவும் சொல்லப்படுகின்றது. இங்க இங்க டெக்ஸ்ட் இங்க கான்டெக்ஸ்ட் என்னன்னா, அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றால் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சியாக இருக்கும் பாஜக சொல்ற நிலைமையில அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றால் அதிமுக வந்து தன்னுடைய பலத்தில் தன்னுடைய பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு இபிஎஸ் சொல்றாரு. அது போத் பிஜேபிக்கு ஒரு பெரிய மெசேஜ். இந்த பக்கம் தவெகவுக்கு வந்து நீங்க போட்டியில ஏங்க நாங்க போட்டியிலே இல்லைன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா உங்களுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு தான் இருக்கிறது. அதிமுக என்பது வந்து முப்பது சதவீதத்தை கொண்ட ஒரு கட்சி. ஸோ அந்த கட்சியை வந்து நீங்க எளிதில் டிஸ்கவுண்ட் பண்ண முடியாது. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் தற்போது வரைக்கும் போட்டி அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவா இபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு Sivapriyan.